Qatar விவகாரம் பிரச்சினைகளை சரிசெய்ய பிரிட்டன் முயற்சி. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மத்திய கிழக்கு விஜயத்தின் பின் அங்கு அரபு நாடுகளுக்குள் ஏற்பட்டுள்ள பிணக்குகளை தீர்த்து வைக்க குவைத் பெரும் முயற்சி எடுத்து வருகின்ற நிலையில் இவ்விவகாரத்தில் பிரிட்டிஷ் தலையிட்டுள்ளது. மேலும் பிரிட்டிஷ் வெளியுறவுத்துறை செயலாளர் போரிஸ் ஜோன்சன் இதன் பின்னணியில் குவைத் சென்று பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதுடன் தற்போது தோசா சென்றுள்ளதுடன் கட்டார் அமீரையும் இது தொடர்பில் சந்தித்து பேச உள்ளார். அமெரிக்க இராஜாங்க செயலாளரின் வரவும் எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் கடந்த புதன்கிழமை கைரோவில் இடம்பெற்ற சவுதி தலைமையிலான கூட்டணி நாடுகளின் கூட்டத்தின் பின்னரும் நிலைமை விரிசலடைந்து வருகின்றமை இவ்விவகாரம் தீர பல மாதங்களாகும் என அமெரிக்கா தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் கட்டார் விவகார பிரச்சினைகளை சரிசெய்ய பிரிட்டன் முயற்சி. இன்று எமது தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.